அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தூரன். மீண்டும் ஒரு புதியதொரு ஒரு யூடியூப் வலைத்தளம் ஊடாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி. அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நாங்கள் இன்றைய நாளிலே ஒரு முதலாவது காணொலியாக ஒரு முக்கியமான விடயத்தை பேச தயாராக இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அதிகமான தமிழக இசைக்கலைஞர்களும் பாடகர்களும் சினிமா கலைஞர்களும் அதிகமாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்துவதை மிக அண்மை காலங்களிலே அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் பெரிதாக பேசப்பட்டது. அதாவது யாழ்ப்பாண கலாசார மையம் என்ற ஒரு பெயர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தின் உதவியிலே வழங்கப்பட்ட ஒரு கலாசார மையம். அதன் பெயரானது மிக அண்மையிலே திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற அடிப்படையிலே மாற்றப்பட்டது. அது ஏன் அந்த அரசியல் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. யாழ்ப்பாண கலாசார மையம் என்று இருந்தால் அது யாழ்ப்பாணத்தவர்களுடையதாக மாறிவிடும் என்றொரு அரசியலை அடிப்படையாக கொண்டுதான் இந்திய அரசாங்கத்துக்கு திடீரென்று பிறந்த ஞானோதயத்தின் அடிப்படையிலே அவர்கள் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற பெயரினை மாற்றினார்கள். தமிழகத்திலே கலாசாரம் என்ற சொல் பெருவழக்கிலே இல்லை. தமிழகத்திலே பண்பாடு என்ற சொல்லுதான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவர்கள் யாழ்ப்பாண கலாசார மையத்தினை திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக மாற்றுவதன் ஊடாக இது இந்திய அரசாங்கத்தால் கட்டப்பட்டது, இந்திய அரசாங்கத்தின் ஆளுகைக்குட்பட்டதாக இருக்கிறது. திருவள்ளுவர் அதுவும் தமிழகத்திற்கு பெருமளவு உரித்தானவர், தமிழகம் இந்தியாவிற்கு. அப்ப அவர்கள் அதிகமாக தமிழ்நாட்டில் கூட முத்தமிழறிஞர் கலைஞரால் அவர்கள் துவங்கப்பட்ட போது கூட அங்கு பேருந்து போக்குவரத்திற்கு திருவள்ளுவர் போக்குவரத்து கழகம் தான் இருக்கிறது. அவர்கள் அந்த அடிப்படையிலே திருவள்ளுவரையும் பாரதியாரையும் அதிகமாக பயன்படுத்துவார்கள். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் யாழ்ப்பாணத்திலே திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்பதன் ஊடாக இது இந்திய அரசாங்கத்தினால் தான் கட்டப்பட்டது என்ற அரசியலை ஆழமாக மீண்டும் மீண்டும் நிலைநாட்டுவதற்காக அந்த பேரணி வைத்திருக்கிறார்கள். அதே போல இன்னொரு விடயத்தை பேச போகிறோம். மிக அண்மையிலே அதிகமான சினிமா கலைஞர்களும் அதே போல பாடகர்களும் அதிகமாக யாழ்ப்பாணத்தினை அவர்கள் இலக்கு வைக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், யாழ்ப்பாணத்திலே ஒரு சீரியதொரு பண்பாடு இருந்தது. அவர்கள் பெருமளவிலே அந்த பண்பாட்டை அவர்கள் மடைமாற்றி அவர்கள் அதுவும் அதிகமாக யாழ்ப்பாணத்தவர்களும் தமிழர்கள் அதிகமாக புதியதை கண்டு அதிகமாக நாங்கள் ஆசைப்படுவோம். அந்த அடிப்படையில பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்தில் ஏராளமாக வெளிநாட்டு பணம் இருக்கிறது. அதே போல யாழ்ப்பாண மக்கள் உழைப்பாலும் தங்களுடைய சொந்த சேகரம், அதாவது சேர்த்து வைப்பதிலும் அதிகமாக புகழ் பெற்றவர்கள். அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலே பணம் இருக்கிறது என்ற அடிப்படையிலே யாழ்ப்பாணத்தை அடிப்படையாக இலக்குகளை கொண்டு மிக அதிகமான இசை நிகழ்ச்சிகளும் இன்னொரு நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். அதே போல யாழ்ப்பாணம் ஒரு பண்பாட்டு தலைநகர் என்ற அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் தமிழகம், அதுவும் இந்திய அரசாங்கம் யாழ்ப்பாணத்திலே அதிகமான நிகழ்ச்சிகளை நடத்துவதன் அடிப்படையில் இந்தியா யாழ்ப்பாணத்தோடு தான் இருக்கிறது என்ற ஒரு செய்தியை உலகம் முழுவதும் பறைசாற்றுவதற்காக இந்த வேலைகளை செய்கிறார்கள். கொழும்பிலே கொழும்பு தூதரகம் இருக்கிறது.
அந்த தூதரகம் செய்யாத வேலையை விட அதிகமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துணை தூதுவர் ஆலயம் செய்கிறது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் அடிக்கடி இந்திய சொற்பொழிவாளர்கள், எதுவும் தமிழக சொற்பொழிவாளர்களை கொண்டு வந்து பட்டிமன்றங்களாக இருந்தால் என்ன, சொற்சமர்களாக இருந்தால் என்ன, அதிகமான விடயங்களை செய்கிறார்கள். அதுவும் அது யாழ்ப்பாணத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையிலே அதிகமான ஊடாட்டத்தை ஏற்படுத்துவதிலே இவர்கள் அதிகமாக விரும்புகிறார்கள் இந்திய அரசாங்கம். அதே போல இன்னொரு இந்தியாவிற்கும் யாழ்ப்பாணத்திற்குமான அதிகமான உறவை கட்டி எழுப்பது இந்திய துணை தூதுவர் ஆலயம் அதிகமாக வேலை செய்கிறது. அவர்கள் என்னன்னு சொன்னால், அரசியல் ரீதியாக தமிழர்கள் யாழ்ப்பாணத்தோடு தான் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை மிக ஆழமாக அகலமாக உலகத்திற்கும் சர்வதேசத்திற்கும் சொல்வதிலே அவர்கள் அதிகமாக எத்தனப்படுகிறார்கள். அதே போல யாழ்ப்பாணம் தனக்கென்று ஒரு தனியான பண்பாட்டையும் தனக்கென்று தனியான சேமிப்பையும் கொண்ட தேசம், அதே போல தனக்கென்று தனியான உழைப்பையும் கொண்ட தேசம். அப்ப அப்படியாய்ப்பட்ட ஒரு தேசம் என்பது இவர்கள் இருப்பதற்கு இவர்களுக்கு அந்த விருப்பம் இல்லை உலகத்திற்கு. அப்ப உழைக்கின்ற சமூகமாக அந்த தேசம் இருப்பதை இவர்கள் பெருமளவிலே மாற்ற வேண்டும். மாற்ற வேண்டும் என்ற ஒரு இலக்கை விட பணம் வருகிறது, அதான் முக்கியம். அப்ப எந்த ஒரு நடிகர்களை எந்த ஒரு ஆடல்காரர்களையும் கொண்டு சென்று பணத்தினை வாரி அழைத்துக் கொள்ளலாம், இழுத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அதிகமாக வேலை செய்கிறார்கள். அப்போ அதாவது உலகத்திலே நண்பர்களே ஒரு கொடுமையான விடயம் என்று சொன்னா, கல்விச்சாலை ஒன்று துறக்கின்ற பொழுது கல்விச்சாலையை கூட தமன்னாவை கொண்டு டான்ஸ் ஆடித்தான், கட்டப்பாவாடையும் இல்லாத தமன்னா கொண்டு டான்ஸ் ஆடிதான் கல்விச்சாலையை துறக்க வேண்டும் என்ற ஒரு ட்ரெண்டிங்கை வந்து செஞ்சதுன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல அந்த நொதர்ன் யூனியன் சொல்லப்படக்கூடிய நடிகை ரம்பாவின் கணவரால் நடத்தப்படுகின்ற நொதர்ன் யூனியன் சொல்லப்படக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் துயரம். ஒரு தமன்னா கொண்டு கட்டப்பாவாடை போட்ட தமன்னா கொண்டு டான்ஸ் ஆடிதான் பல்கலைக்கழகத்தை கூட பிரபலப்படுத்தணும் என்ற அடிப்படையிலான ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை யாழ்ப்பாணத்திலே கட்டமைப்பதற்காக இவர்கள் பல்வேறுபட்ட வேலைகளை செய்தார்கள். பாருங்க, அந்த பல்கலைக்கழக அறிமுக ஆரம்பத்தில் இசை நிகழ்வு நடந்தது. அந்த இசை நிகழ்வு பாத்தீங்கன்னு சொன்னா பனைமரத்துக்கு மேல ஸ்பீக்கர்ஸுக்கு மேல இளைஞர்கள் மேல ஏறி தமன்னாவை பார்த்தார்கள். இதெல்லாம் அந்த யாழ்ப்பாணம் என்ற ஒரு தேசத்தை சந்தி சிரிக்க வைப்பதற்கான வேலை. நாங்கள் இதனை எங்கிருந்தாலும் இந்த தமிழர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் கிழக்கிலிருந்து இந்த விடயங்களை பேசும்போது நாங்கள் பேசுகின்ற விடயமானது உள்ள விடயங்களை ஆழமாக அகலமாக சிந்தித்து பேசுகிறோம். என்னவென்று சொன்னால் இதே விடயம் தான் நாளைக்கு கிழக்குக்கும் இடம்பெறப் போகிறது. பெருமளவிலே பணத்தினை வாரி இழுப்பதை சுருட்டுவதை நோக்காக கொண்டு தேவையில்லாத பண்பாடுகளை எல்லாம் உள்ளிறக்கும் வேலைகளை செய்கிறார்கள். பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களோட இசை நிகழ்வுக்காக ஸ்ரீனிவாஸ் வந்திருக்கிறார். அப்ப ஸ்ரீனிவாஸ் பல்கலைக்கழக மாணவர்களோட இசையில வேலை செய்யற அது வேற விஷயம், அது அந்த இசை நிகழ்வுல பாடுறது நிதி திரட்டுற வேற விஷயம். இருந்தாலும் இவர்கள் யாழ்ப்பாணம் என்ற ஒரு விடயத்தை அதே போல இலங்கை என்ற விடயத்தை வைத்துக் கொண்டு தமிழகத்திலே எங்களை வைத்துக்கொண்டு காசுழைப்பதையும் தொலைக்காட்சிகள் எங்களை வைத்துக்கொண்டு தங்களுடைய வாடிக்கையாளர்களை, பார்வையாளர்களை சேர்ப்பதற்கான ஒரு எத்தனமாக எங்களை பயன்படுத்தக்கூடாது. அதே போல எங்களுக்கு ஒன்று இசை மரபு இருந்தது. எங்களுக்கென்று நாட்டுக்கூத்து மரபு இருக்கிறது, எங்களுக்கென்று பாரம்பரிய இசை வடிவங்கள் இருக்கிறது, எங்களுக்கென்று பாடல்கள் இருக்கிறது. ஒரு காலத்திலே திருகோணமலையிலிருந்து பரமேஷ் கோணேஸ் என்று சொல்பவர்கள் எல்லாம் இரட்டையர்கள் அதிகமாக இசையிலே பேசப்பட்டார்கள். இப்படி நிறைய பேர் எங்களுடைய கலை வடிவங்களை உடைத்து அதாவது ஒன்றுமே இல்லாத தமிழகத்தினுடைய இசை வடிவங்களை இங்கு கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு அபத்தமான விடயம். அதற்கு இந்திய அரசாங்கம் தன்னுடைய அரசியலையும் ஆழமாக உட்பதிக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயம். இந்திய அரசாங்கம் தனக்கு அரசியல் ரீதியாக யாழ்ப்பாணத்தவர்கள் தங்களோடு இருக்கிறார்கள் என்ற விடயம் அதிகமாக தேவைப்படுகிறது. அதற்காக என்னென்ன விடயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்தந்த எத்தனங்களை எல்லாம் செய்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த விடயங்களிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இங்குள்ளவர்கள் எங்களுடைய சாப்பாடுகள், எங்களுடைய உணவு பழக்கங்கள், ஆரோக்கியமான பழக்கம் இருக்கும் போது சேலத்திலிருந்து RR பிரியாணியை கொண்டு வந்து இங்கு சேர்க்கிறார்கள். நாங்களும் போய் சாப்பிடுகிறோம், அது வேறு விடயம். அமெரிக்காவுடைய KFC, அமெரிக்காவுடைய இதர பல உணவகங்கள், பீஸா கட்டு, இதெல்லாம் எங்களுக்கு தேவையற்ற விடயங்கள். ஆனால் இவர்கள் அனைவரும் இசையிலிருந்து, உணவிலிருந்து, ஆடையிலிருந்து சகல விடயங்களையும் உள்ளிறக்கி எங்களுடைய பணங்களை உட்சுருட்டி உட்சுருட்டி திரட்டி கொண்டு போகிறார்கள் என்றுதான் கவலையான விடயம். நாங்களும் இதற்கு துணை போகிறோம். ஒரு இனம் பண்பாடு அழிந்த இனமானது வரலாற்றில் இன்று இழைந்த வரலாறு இல்லை. அதாவது நீங்க பார்க்கலாம், சிங்களவர்கள் ஒரு விஞ்ஞான ஆய்வு கூடமாக இருக்கலாம், ஒரு பெரிய ஆடை தொழிற்சாலையாக இருக்கலாம், பெரிய ஒரு வாகன தொழிற்சாலையாக இருக்கலாம், எது திறந்தாலும் தங்களுடைய கண்டி நடனத்தை ஆடுவார்கள். அதன் மூலமாக சொல்கிறார்கள், நாங்கள் தனக்கென தனித்த இனம், எங்களுக்கென்று இசை இருக்கிறது, எங்களுக்கு நடனம் இருக்கிறது, எங்களுக்கென்று கலை இருக்கிறது, எங்களுக்கென்று பண்பாடு இருக்கிறது, எங்களுக்கென்று இலக்கியம் இருக்கிறது, நாங்கள் சிங்களவர்கள், எங்களுக்கென்று அனைத்தும் இருக்கிறது, நாங்கள் ஒரு இனமாக இருக்கிறோம். அப்ப தமிழர்கள் எங்களுடைய பண்பாடுகளை அழித்துக் கொண்டு போகிறோம். நாங்கள் எங்களுடைய உணவு, எங்களுக்கென்று உணவு இல்லை, எங்களுக்கென்று கலை இல்லை, எங்களுக்கென்று இசை இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லாட்டி நாங்கள் எப்படி தமிழர் என்று சொல்றது? எங்களுக்கென்று ஆடை இல்லை, எங்களுக்கென்று பழக்க வழக்கம் இல்லை, எங்களுக்கென்று பண்பாடு இல்லை, எங்களுக்கு ஒன்றுமே இல்லாட்டி நாங்கள் எப்படி நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வது? எனவே இதில் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். தமிழகத்தில் ஏனைய விடயங்களை தங்களுடைய அரசியலுக்காக பணத்தை சுருட்டிக் கொள்வதற்காக செய்கின்ற வேலைகளுக்கு நாங்கள் துணை போகக்கூடாது. இன்னொரு விஷயம், அண்மையில பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்தை கூட யாரோ ஒரு அம்மாவாம் யாழ்ப்பாணத்துக்கு வாராவாம் என்று சொல்லி பேஸ்புக்லாம் பேசப்படுகிறது. ஆனால் நாங்களும் அதிலுக்கெல்லாம் போகிறோம் நண்பர்களே. இதுல கொஞ்சம் கவனமாக இருப்போம். முதலாவது காணொலியில கொஞ்சம் விழிப்பான விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக பேசுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் திருச்செந்தூரன். நன்றி நண்பர்களே.